குருவே, என் மகளுக்கு அடிக்கடி கண் திருஷ்டி தோஷம் ஏற்படுகின்றது. இதற்கு தீர்வினை தாருங்கள். யான் ஏற்கனவே அதாவது வெள்ளை பூசணிக்காயை கூட நல்விதமாக அதாவது அனுதினமும் முடியாவிடிலும் வாரத்திற்கு மூன்று நாட்களாவது நிச்சயம் தனில் கூட பின் இதை தன் அதாவது அதன் சாற்றினை அதாவது அப்பனே வெள்ளை பூசணியின் சாற்றை அருந்தி வர சிறப்பு தரும் என்பேன் அப்பனே. யான் கூறியதை கடைபிடித்தாலே போதுமானது என்பேன் அப்பனே. குறைகளே வராதப்பா. நிச்சயம் தனில் கூட ஆனாலும் யான் சொல்லியதை சில விஷயங்களை கூட அதாவது சிலவற்றை கூட மறந்து விடுகிறார்கள், கடைபிடிப்பதில்லை அப்பனே. அதனால்தான் நிச்சயம் நீண்ட வாக்குகளை யான் செப்புவதே இல்லை அப்பனே. இதனால் இதை செய்திட்டு வந்தால் என்னென்ன ஏது என்றெல்லாம் பின் யான் செப்பி உயர வைப்பேன் அப்பனே. ஆசிகள் ஆசிகள். சித்தனருள் தொடரும். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.